வணக்கம். தலைவலி ஏற்பட பல காரணங்கள் இருந்தாலும் சளி பிடிப்பதனால் ஏற்படும் தலைவலி, தலைபாரம் மிகுந்த துன்பத்தை கொடுக்கும். உடனே அடிக்கடி பாராசிட்டமால் போன்ற மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளும் போது அது வேறு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். தலைவலி தலைபாரத்தை குறைக்க நம்ம வீட்டில் இருக்கின்ற எளிய நாம் பயன்படுத்துகிற பொருட்களை கொண்டு தலைவலி தலைபாரத்தை எளிதாக போக்கி பக்க விளைவு ஏற்படாமல் தடுக்கலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். துளசியையும் வேப்பிலையும் போட்டு ஆவி பிடிக்கும்போது சளி பிடிக்கிறதுனால ஏற்படுற தலைவலி தலைபாரம் நன்றாக குறையும். அதே மாதிரி துளசி இலைகளோடு ஒரு துண்டு சுக்கு லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலைவலி நன்றாக குறையும். அதே மாதிரி கிராம்பை மை போல அரைத்து நெற்றியில் பற்று போட தலைபாரம் தலைவலி குறையும். அடுத்ததா கொத்தமல்லி சாறு எடுத்து முன் நெற்றியில் பற்று போட்டால் தலைவலி நன்றாக குறையும். அதே மாதிரி ஓமவல்லி இலைச்சாற்றுடன் நல்லெண்ணெய் சர்க்கரை கலந்து நெற்றியில் பற்று போட தலைவலி தலைபாரம் நன்றாக குறையும். வெற்றிலை சாறு எடுத்து அதில் கற்பூரத்தை போட்டு நன்றாக குழைத்து பூசினால் தலைவலி தீரும். சுக்கு பொடியை பாலில் குழைத்து நெற்றியில் தடவினால் தலைவலி குறையும். அடுத்ததா மிளகை அரைத்து பாலுடன் கலந்து தலையில் தேய்த்து குளிக்க தலைவலி குறையும். அடுத்தது கிராம்பு மற்றும் உப்பை பசும்பாலில் அரைத்து அந்த பசையை நெற்றியில் தடவினால் தலைவலி குறையும். ஏலக்காய்களை நசுக்கி அரை டம்ளர் தண்ணீரில் போட்டு நன்கு கஷாயமாக காய்ச்சி அதில் கொஞ்சம் பனை வெல்லம் போட்டு சாப்பிடும் பொழுது தலைவலி தலைபாரம் நீங்கும். நல்லெண்ணெயில் தும்பை பூவை போட்டு காய்ச்சி அடிக்கடி தலையில் தேய்ச்சிட்டு வந்தோம்னா தலைபாரம் தலைவலி குறையும். அடுத்ததாக எலுமிச்சம்பழத்தோல் வந்து தலைவலிக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. எலுமிச்சம்பழத்தோலை அரைச்சி நெற்றியில் பற்று போட்டோமானால் தலைவலி தலைபாரம் உடனே குறையும். அதே மாதிரி எலுமிச்சம் பழச்சாறுடன் மிளகை சேர்த்து அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலைவலி குணமாகும். அடுத்தது முக்கியமாக இஞ்சி. இஞ்சியை காய வைத்து பொடி செய்து தண்ணீரில் குழைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலைவலி தலைபாரம் குறையும். இஞ்சி சாறில் நல்லெண்ணெய் கலந்து காய்ச்சி தலைக்கு தேய்த்து வந்தால் தலைவலிக்கு சிறந்த நிவாரணம் கிடைக்கும். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற நமது Nalam Pera சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் தெரிவிங்க. நன்றி.